உடம்பு சரியாத வந்தேன், இது ஏன் வீடு, இங்கே ஏன் வந்தீங்கன்னு கேட்டாங்க. அது
நிறைய ஓப்பனாக சொல்லிடுவாங்க. அவகிட்ட கொஞ்சம் தள்ளியே
கொடுத்துருவோமான்னு பிளான் பண்ணி எங்கள் அண்ணாவுக்கு அந்த கரிஞ்ச போச தோசையை
உங்களால எனக்கு எங்கள் மாமியாருக்கும் ஒரு பாண்டே
சொன்னா ஊர் புறா போயிடும்.
என்ன பேசிட்டு போவீங்க அண்ணன் கூட முன்னால?
அப்பா இல்லை சார், இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் தான் எல்லாமே. நான்
இருக்க எப்படிலாம் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லிட்டே இருப்பாங்க சார்.
இருக்கு, இது வளர்ந்தா சண்டை வந்துருமோன்னு பயமா இருக்கு.
காலையில எழுந்துக்கவே மாட்டாங்க சார் சீக்கிரம். எதனா கேட்டா அவங்களுக்குள்ள எனக்கும் சண்டை வந்துடணும், கொஞ்சம் பயம் சார்.
பயப்படாத, பயப்படாதா.
மேரேஜ்க்கு முன்னாடி சொன்னாங்க, நீங்கள் 6:30க்கு மேலே எழுந்து வந்தால் போதும், அம்மா வீடு வாசல்லாம் பெருக்கி முடிச்சிருவாங்க, நீங்கள் வந்து காய் கட் பண்ணி கொடுத்தா மட்டும் போதும்னு அவங்க தான் சார் சொன்னாங்க.
நீ போய் சொல்றியாம்லடா, நீ போய் சொல்றியாம்லடா.
6:30க்குலாம் எழுந்தது இல்லை சார்.
நான் மேரேஜ் பண்ணிட்டு போகிறதுக்கு முன்னாடி அவங்க எத்தனை மணிக்கு எழுந்தாங்கன்னு கேளுங்க.
அப்போ எழுந்தேன் சார். இப்போ நான் எத்தனை மணிக்கு? 5:30 மணிக்கு எழுந்துக்கிறேன் சார் எங்கள் அம்மா கூட.
நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்?
நான் என்ன கேக்குறேன்னா, ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் முன்ன பின்ன தூங்கி எந்திரிக்கிறாங்க, அவ்வளவுதான்.
சண்டே ஆனா 8:30 9 o'clock வரைக்கும் வராங்க சார்.
சார் இவங்களால எனக்கு எங்கள் மாமியாருக்கும் ஒரு பாண்டே இல்லை சார்.
ஏமா இப்படி தப்பு பண்றீங்களம்மா?
இவங்க வீட்டில் இருந்தால் என்கிட்ட ஒழுங்காக பேச மாட்டாங்க. அவங்க பாட்டி ஊருக்கு போயிட்டாங்கன்னா என்கிட்ட நல்லா சிரிச்சு பேசுகிறாங்க.
ஏதோ கேட்கணும்னு சொன்னீங்களே, கேளுங்க தம்பி.
நான் பேச ஃபர்ஸ்ட் நிறைய ட்ரை பண்ணேன் சார். நான் அவங்களுக்கு என்கேஜ்மெண்ட் ஆனதுக்கு அப்புறமா இருந்து கூட நான் நல்லாவே அவங்க கிட்ட பேசியிருந்தேன்.
டேய், அதுக்கு இதுக்கு என்னடா சம்பந்தம்?
ஆனா அந்த பக்கம் இருந்து சரியான ரெஸ்பான்ஸ் எனக்கு வராத மாதிரி ஃபீல் ஆச்சு. நான் வந்து சைலண்ட் ஆயிட்டேன் சார்.
அதுக்கு என்ன இப்போ?
சார் நான் ஜாலியாக பேசினா அவங்க சீரியஸாக எடுத்துக்கிறாங்க அந்த விஷயத்த.
சார் ஹாஸ்டல்ல இருந்து வீட்டுக்கு வரேன் சார், உடம்பு சரியாத வந்தேன், இது ஏன் வீடு, இங்கே ஏன் வந்தீங்கன்னு கேட்டாங்க. அது ஜாலியானதா சார்?
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல.
கேஷுவலாக தான் சார் கேட்டேன். அதை தான் அவங்க சீரியஸாக எடுத்துக்கிட்டாங்க.
கொஞ்சம் கூட டேலி ஆகாத மேட்டரா இருக்கேடா.
வேர்டு அவங்க சொல்லிட்டாங்க. அப்போ எங்கள் அண்ணனும் கூட இருந்தான். நான் எங்கள் அம்மா கிட்ட இந்த மாதிரி சொல்லிட்டாங்க, எனக்கு கஷ்டமாக இருந்தது அப்படின்னு சொன்னேன். எங்கள் அண்ணனை கூப்பிட்டு கேட்டாங்க, அந்த மாதிரி அவங்க சொல்லவே இல்லை அப்படின்னு அண்ணன் சொல்லிட்டான் சார்.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல.
அந்த பொண்ணுகிட்ட போயிட்டு ஏன் எங்க வீட்டுக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்டா அது எப்படி காமெடியா இருக்கும்?
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
உங்களுக்கு அது அப்படி கேட்டிருக்க கூடாதுன்னு பின்னால் எதுவும் வருத்தம் இருந்துச்சா?
இருந்துச்சு சார்.
அப்ப அதை சொல்லிட்டா முடிஞ்சிச்சே.
அவங்க நான் பேச போனாவே இப்படி திரும்பிட்டு போயிடுறாங்க சார்.
பேசுங்க.
அம்மா
மேரேஜ்க்கு முன்னாடி நல்லா பாண்ட் இருந்துச்சு சார் எங்களுக்கு ரெண்டு பேத்துக்கும். ஆப்போசிட் ஆயிடுச்சு ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம்.
என்ன சொல்ற?
ஏன் அப்படி ஆயிடுச்சு?
அது தெரியல சார்.
அது எப்படி தெரியாம இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
எதனா பேசினாவே சண்டை வருது சார். அதனால மோஸ்ட்லி நான் பேச மாட்டேன் சார் அவங்கள்ட்ட.
அடி பாவி மகளே.
அது எப்ப மாறி போச்சு, எதனால மாறுச்சுன்னு உங்களுக்காவது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கா? புரியுதா ஏதாவது?
ரெண்டு பேரும் ஒரே வயசு பிள்ளைங்க தான். அந்த பொண்ணு ஒரு இன்செக்யூரிட்டி இருக்கு. என்ன அப்படின்னா, அண்ணனும் கல்யாணம் பண்ணிட்டு அண்ணி பேச்சை கேட்குறான், நாளைக்கு எங்கள் அண்ணன் எங்கள் அம்மா இப்படி யாருமே எனக்கு அனுசரணையாக இல்லாமல் போயிடுவாங்களோங்கிற ஒரு பயம் உங்களுக்கு இருக்கலாம்.
கவலைப்படாதப்பா.
ரெண்டாவது, அவங்களுடைய யதார்த்தமே என்னன்னா ஒரு கொந்தளிப்பான கேரக்டர். அவங்கள ட்ரிகர் பண்ணுறது ஈஸி. லைட்டாக தட்டி விட்டீங்கன்னா கெட்ட பேர் அவங்களுக்கு வந்துடும்.
அப்படிங்களா?
நீங்கள் ஏன் உங்களுக்கு எதை பேசும்போது அழுக வந்துடுது? என்ன மனசுல ஓடுது? ஏன் அழுதுறீங்க?
சொல்லுங்க கேட்போம்.
சார் எனக்கு அப்பா இல்லை சார், இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் தான் எல்லாமே நான் நினச்சிட்டு இருந்தேன் சார். இப்போ மேரேஜ் ஆனோடனே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோன்னே இப்போ எனக்கு யாரும் இல்லாத மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது சார்.
இப்போ நீங்கள் கவனிச்சுங்க, அந்த பொண்ணு அழுது, அந்த பக்கத்தில் இருக்க பொண்ணு பாருங்க, அவ தான் பாவம் ஏமாளின்னாங்க. ஏமாளிங்க தான் இப்படி இருப்பாங்க.
அப்ப புரியல, இப்ப புரியுது.
அந்த கை அவளை பிடிச்ச மணிக்கே இருக்கு அந்த பொண்ணு. ஏன் அந்த கை நீண்டுச்சு? அந்த ஒரு கை மட்டும் உங்கள் கையாக இருந்தா உங்கள் கணவர்கிட்டே அவங்க வரமாட்டாங்க. நீங்கள் தான் எல்லாமா இருப்பாங்க. நாத்தனாருக்கு ஒரு நம்பிக்கை ஒரு வார்த்தை கொடுங்களேன்.
உங்களை நான் எதனா ஹர்ட் பண்ணியிருந்தேன்னா சாரி.
அந்த மனசு இருக்க அதான் கடவுள்.
பாருங்க, ஸ்ட்ரைட்டாக சொல்லுது பாருங்க, ஈகோவே இல்லை பாருங்க. அந்த பொண்ணு நான் திரும்பி நீ ஏதாவது பேசுமா அவங்க அண்ணிக்கிட்ட நான் கேட்கவே இல்லை. நீங்கள் சொல்றதுக்கு முன்னாடி நான் உங்களை ஹர்ட் பண்ணி தான் நான் மன்னிச்சிருங்க நீன்ட்டாங்க.
ஆட்சியே 5 வருஷத்துக்குள்ள மாறுது, மனுஷன் மூடி செகண்ட் குறுக்கா மாறல, என்ன பெரிய அதிசயம்?
இப்போ இவங்களுக்கு நம்பிக்கை வார்த்தை சொல்ல வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கா இல்லையா? சொல்லுங்க.
நீ மாறவே மாட்டியாடா.
அது எப்படிப்பா உடம்போட ஊர்னது மாறும்?
உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டிவாக இருக்கேன் இனிமே.
ஆனால் பக்கத்தில் உங்கள் பக்கத்தில் ஒரு பொண்ணு இருக்குல்ல, இந்த பொண்ணு ஷோ ஆரம்பிச்சதுலேருந்து பேசவே இல்லை.
ஏன்? அது வந்து
அப்புறம் பேசினப்போ எங்கள் இங்கிலீஷில் தான் பேசினாங்க, இடையில 2 வார்த்தை தமிழில் பேசினாங்க. ஏன்னா அந்த பொண்ணு பெங்காலி, அவங்க இல்லை பெங்காலி பொண்ணு. அந்த பொண்ணு உங்ககிட்ட இப்படி பேசுன்னு சொல்கிறாங்க.
பயப்பிடிச்சிட்டான்.
அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல ட்ரை பண்ணீங்கம்மா? அவங்கள்ட்ட கொடுங்க. You are trying to say tell us something.
Just go and hug her na until I will take care of you.
Ah.
பலே வெள்ளே தேவா பலே.
ஆக்சுவலாக ஜாலியாக சிரித்து பேசுறது, ஜாலியாக சிரித்து பேசுறதுங்கிற கிடையாது, நம்பிக்கை கொடுக்கறதா வலுவானது.
ரொம்ப அருமையா சொன்னீங்க கேப்டன்.
நான் ஜாலியாக ஓப்பனாக எல்லார்கிட்டயும் பேசுவேன் சார், மனசில் எதுவும் வச்சுக்காம. அவங்க வந்ததுலேருந்து நீ வந்து ஓட்ட வையா இருக்க, எப்படிலாம் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லிட்டே இருப்பாங்க சார்.
அதெல்லாம் ஒரு தொழில் ரகசியம் ஐயாச்சாமி.
ஸ்டாஃப் நர்ஸாக இருக்காங்க. அங்கே நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போனால் எல்லாருக்கிட்டுமே பேசுகிறா. என்ன சொல்கிறது,
இப்போ நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது,
ஒரு பர்சனல்னா நீ ஒருத்தர்கிட்ட சொல்லலாம், இல்லை 4 பேர்கிட்ட சொல்லலாம். ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்க மொத்த பேருக்குமே தெரியும், இவ இங்கே இருக்கா, இந்த ஃபங்க்ஷன் போயிருக்கா, இன்னார் கூட போயிருக்கான்றது முதற்கொண்டு ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாகவே தெரியும்.
டேய் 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 பூமர் அங்கிள், இப்படி இருந்தா வேலைக்கு ஆகாதுடா.
என்னோட இயல்பு சார், நான் மனசுல எதுவும் வச்சுக்க மாட்டேன் சார், ஓப்பனாக சொல்லிடுவேன் சார். அதை திடீர்னு மாத்தங்கன்னா எப்படி மாற்ற முடியும்? கொஞ்சம் கொஞ்சமாக தான் சார் மாற்றிக்க முடியும்.
இப்போ ஒன்றும் அவசரம் இல்ல, சாவகாசமா சாயங்காலம் சொல்லு.
இல்லை சார், எங்கள் மாமியாரே ஓப்பனாக சொல்லிடுவாங்க, அவகிட்ட கொஞ்சம் தள்ளியே இரு, அவகிட்ட எதையும் சொல்லாத, அவகிட்ட சொன்னா ஊர் புறா போயிடும்.
ஓ, அப்படி ஒரு வியாதியா உனக்கு?
அண்ணி உங்களுக்கு ஒன்று ஹிண்ட் பண்ண ட்ரை பண்றாங்க. என்னன்னு கேட்டா, அவங்களுடைய ரகசியத்தை கூட ஷேர் பண்ணக்கூடிய அளவுக்கான ஆளாக நீங்க இருக்கணும்னு அவங்க எதிர்பார்க்கறாங்க.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
அளவுல நீங்க நல்ல ஆளு தான், இல்லைன்னு இல்லை. வெள்ளந்தித்தனம்லாம் இன்னைக்கு இருக்கிறதெல்லாம் மிச்சம் இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். பட் ரியாலிட்டியில் என்னன்னு கேட்டா, நான் ஷர்மிட்ட ஒன்று சொன்னா அது ஷர்மிக்கு எனக்கு மட்டும் தெரிஞ்சதா இருக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க.
கேட்டுக்க.
எங்க வீட்ல இருந்து வரும்போது அம்மா வந்து வீட்டு வேலை முதற்கொண்டு எங்களுக்கு கற்றுக் கொடுத்து அமுச்சிட்டாங்க.
இது நேத்து இன்னைக்கு இல்ல, காலங்காலமா தொன்று தொட்டு நடக்கக்கூடிய ஒரு சம்பவம்.
இப்போ இவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறதுனால வீக் டேஸில் மட்டும்தான் வருவாங்க. வந்தாங்கன்னா தூங்குறது, சாப்பிட்றது, இல்லை டிவி பார்க்கறது, இல்லை அவங்க அண்ணா கூட பேசுறது.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
அதோட திருப்பி சாப்பிட்றது, தூங்குறது, இதுதான். நீ வந்து இன்னொரு இடத்துக்கு போக போற, இப்போ உங்கள் அம்மா சொல்லலை நீ இதை செய்யுமா இதை செய்யுமான்னு அவங்க சொல்லலை, ஆனால் நான் உனக்கு சொல்கிறேன் கற்றுக்கோ, உன்னை சீக்கிரமா இப்படி இருந்தாலும் தள்ளி விட்டுருவாங்க, அதுக்குள்ள உன் ஏஜுக்கு ஏற்ற மெச்சூரிட்டி வச்சுக்கோ.
கரெக்ட் தான் சார்.
உங்க அம்மா உங்களை ரொம்ப செல்லமா வளர்த்துட்டதா அவங்க நினைக்கிறாங்க, அப்படிதானே?
ஆமா.
ஒரு வயசு பிள்ளைய ஃபாலோ பண்ண பழகிக்கணும். முடிதான் நரத்துக்குன்னா மூளையமா நரத்துக்கு உனக்கு.
எப்போ பார்த்தாலும் வந்து வேலையை விட்டு வந்தோடனே நீ வேற வீட்டுக்கு போகிற பொண்ணு, நீ வந்து வேலை கற்றுக்கோ அப்படி சொன்னால் யாருக்கா இருந்தாலும் கோவம் வரும் சார். நீ மெதுவாக கூப்பிட்டு சொன்னால் கூட நான் ஏற்றுப்பேன் சார். நீ அடிக்கடிக்க அதை தான் சார் ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க அவங்க.
என்ன மச்சான் ரூட் வேற மாதிரி மாறுது.
நான் சும்மா லைட்டாக சொல்கிறேன், இதே ஹெவியாக யாராச்சும் சொல்லிட்டா நீ சும்மாவே சென்சிட்டிவ், யாருன்னா ஒன்று சொன்னாங்கன்னா கண்ணுலேருந்து தண்ணி வந்துடும். நான் சொல்லி நீ அப்போ ஃபோன் பண்ணி அண்ணி என்ன இந்த மாதிரி சொல்லிட்டாங்க எதுக்கு, நான் அது வேணான்னு நினைக்கிறேன் உன்னை, அவ்வளோதான்.
ஆஹா, ஒண்ணு குடித்தாங்கய்யா, ஒண்ணு குடித்தாங்கய்யா.
ஆக்சுவலா அப்படி நடந்தா யாருக்கு ஃபோன் பண்ணுவீங்க? அம்மாக்கு ஃபோன் பண்ணுவீங்களா அன்னிக்கு ஃபோன் பண்ணுவீங்களா?
அன்னைக்கு தான் சார் ஃபர்ஸ்ட் கால்.
ஏன் அன்னிக்கு ஃபோன் பண்றீங்க? அம்மாக்கு தானே ஃபோன் பண்ணணும்.
நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
எதுவாக இருந்தாலும் அவங்க கிட்ட தான் ஷேர் பண்ணுவேன், அம்மா கிட்ட ஷேர் பண்ண மாட்டேன் சார்.
மாட்டீங்கல்ல? அப்ப அன்னிக்கிட்ட தான் அதை சொல்ல போறீங்கன்னா அவங்க அம்மா ஸ்தானத்துல இருந்து அதை ஹேண்டில் பண்றாங்க.
ஆமாம் சார்.
அப்பாடா.
நானு அண்ணா அண்ணி 3 பேரும் ஒரு வீட்டில் தான் இருக்கோம். அண்ணாக்கு 11:30க்கு முடியும். நாங்கள் பிளான்லாம் பண்ணுவோம், நம்ம இன்னைக்கு சீக்கிரம் சாப்பிட்டு நைட்டு தூங்கிட்டு நாளைக்கு எந்திரிக்கணும், நம்ம ரெண்டு பேர் தான் வேலைக்கு போகணும் அப்படிலாம் பண்ணுவோம்.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
ஆனால் நாங்கள் என்ன சமைக்கிறதுன்னு பிளான் பண்ணுறதே 10 o'clock தான் இருக்கும். 7:30க்கு அவங்க வருவாங்க. ரெண்டு பேரும் பேசிட்டே இருப்போம், ஆனால் பேசிட்டே தான் இருப்போம்.
இவ்வளவுதானா? நான் ஏதோ பெருசா கேட்க போறீங்கன்னு நினைச்சேன்.
பண்ணி 10 மணிக்கு மேலே பண்ணி தோசை தான் சுடுவோம். அந்த தோசை பிளான் பண்ணி தோசை சுடுவோம்.
ஓ, அதை தான் 10 மணிக்கு பிளான் பண்றது.
தோசை பேசிட்டே கறிக்கிடுவோம். ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் உங்க அண்ணனுக்கு கொடுத்துருவோமா எங்க அண்ணனுக்கு கொடுத்துருவோமான்னு பிளான் பண்ணி எங்க அண்ணாவுக்கு அந்த கரிஞ்ச போசை தோசையை கொடுத்துருவோம்.
அப்ப நான் மட்டும் நான் இழுத்தவாடா.
அது எத்தனை மணிக்கு கொடுப்பீங்க?
அவங்களுக்கு 11:30 12 மணிக்கு கொடுத்துருவோம். நாங்க நல்லா ஒரு முறைன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுப்போம்.
இவ்வளவு நாளா இது தெரியாம போச்சு.
யாராச்சும் என்கிட்ட வந்து அண்ணி வீட்டில் தானே இருக்க எப்படி அப்படின்னு கேட்டால் நாங்கள் வந்து கண்ணு பட்டுருவாங்க. ஆமாம் அப்படிதான் போகுது அப்படின்னு சொல்லிடுவோம். எங்க நாங்கள் ஜாலியாக இருக்கோம் தெரிஞ்சா
தெரிஞ்சா கண்ணு பட்டுருவேன்.
ரெண்டு பேரும் வரும் படுத்துருவோம், தூங்குவோம், பயமே இருக்காது எங்களுக்கு பேசுறதுக்கு அப்படின்னு போய் சொல்லிடுவோம்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
எங்க எங்க அண்ணாவோட வண்டியில போறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் எங்க அந்த வண்டி அவங்களே ஆக்குபை பண்ணிட்டாங்க. அவங்க கல்யாணம் ஆனதுல இருந்து நான் ஒரு தடவை கூட எங்க அண்ணா கூட அந்த வண்டியில போனது கிடையாது சார்.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
அதுக்கு ஏதாச்சும் பாசிபிள் ஆனா கூட எங்க அண்ணா எங்க பெரியம்மா பையனை கூட்டு வந்து என்னைய கூட்டு போக சொல்லுவான். ஆனா அவங்க ரெண்டு பேர் தான் ஒண்ணா வண்டியில போவாங்க.
ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
அப்படி இல்லை சார். ஆக்சுவலா இவருக்கு வந்து 6 days work அது கிடைக்கிறதே அந்த சண்டே ஒரு நாள் தான்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ஸோ எங்கேயாவது காய்கறி வாங்க போகிறோம் அப்படின்னா நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு வண்டி இருக்குது, அதில் ரெண்டு பேர் தான் போக முடியும். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணி கிளம்பிடுவோம். அப்போ அவளை தனியாக விட்டுட்டு போக முடியாது வீட்டில். அதனால இவங்க தம்பியை வர சொல்லி சரி கூட கூட்டிட்டு போவோம். கட் பண்ணி விடணும் அப்படிங்கிறது கிடையாது, ஆனால் வந்துட்டு சரி அது அப்படி அமைஞ்சிருது.
தூரம் ஒரு தடவை கூட பைக்ல போக முடியாத அளவுக்குலாம் இங்க ஒன்றும் இப்போ நெருக்கடிலாம் யாருக்கும் இல்லை.
கரெக்டா கட்டுவிட்டா.
மேரேஜுக்கு முன்னாடிலாம் எங்க அண்ணா எனக்கு வண்டி ஓட்ட கத்து கொடுக்குறது, இந்த மாதிரி டைம் வண்டியிலே நிறைய ஸ்பெண்ட் பண்ணுவோம்.
என்ன பீலிங்கா? இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன். இதுல ஒண்ணும் குறைச்சலடா.
கார் கூட முன்னாடி நான் தான் மகாராணி மாதிரி ஃப்ரண்ட் சீட்ல உட்காந்துட்டு இருப்பேன். இப்ப பின்னாடி தான் சார் உட்கார வைக்கிறாங்க.
கார்ல ஒரு நாள் இப்ப கேஷுவலா அந்த பொண்ணு முன்னால உட்காந்துக்கிட்டுமே.
அவசரப்பட்டு எந்த முடிவுக்கு வராதீங்க. எதா இருந்தாலும் தீர விசாரிச்சுட்டு முடிவெடுங்க.
எனக்கும் எங்க அண்ணனுக்கும் 6 years difference. நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸா சின்ன வயசுல இருந்து எல்லாத்துலயும் வண்டியில போறது, எப்ப போனாலும் வண்டி தான் எங்க ரெண்டு பேருக்கும்.
ஜூலி, ஜூலி வா போலாமா?
ஆ போலாம்.
அப்படி இப்படி சடனா வளர்ந்துட்டு இப்போ அவங்களுக்கும் ஓகே டைம் ஸ்பெண்ட் பண்ணோம், அதெல்லாம் நான் ஏத்துப்பேன்.
நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான்டா.
எனக்கு சடனா
புரியுது. அது ஒரு மாதிரி ஏன்னா 6-7 வயசுனா அவங்க வந்து ஒரு குழந்தை மாதிரியே நடத்திருப்பாரு.
ஆமா
ஓகே, அதான் சரி இருந்துட்டு போது குழந்தை முன்னால உட்காந்துக்கிட்டுமே.
புரிஞ்சதா
சார்? இல்ல சார், வாய்ப்பு கிடைக்கல.
வாய்ப்பு கிடைக்கலையா? வாய்ப்பு கொடுக்கலையா?
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
அப்படிலாம் இல்ல சார்.
அவங்களுக்குன்னு ஆசை இருக்கும்ல. நான் சில நேரம் என்ன பண்ணுவேன்னா, நீங்க முன்னாடியே உட்காந்தா கால் வலிக்கும், கொஞ்ச நேரம் பின்னாடி படுத்துக்கோங்க அப்படிலாம் அப்படியே டெக்னிக் பண்ணி முன்னாடி போயிடுவேன் சில நேரம். யார் மனசு புண்படாம நம்ம வேலையை சாதிச்சுக்கலாம்.
பரவாயில்லமா, புத்திசாலி பொண்ணுதான்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
அப்படி என்ன பேசிட்டு போவீங்க அண்ணன் கூட முன்னால உட்காந்து?
பேசலாம் மாட்டோம், ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டே தான் இருப்போம். ஏதாச்சும் அவன் தொண தொணன்னு சொல்லிட்டே இருக்கணும், அவனும் என்னை ஏதாச்சும் சொல்லிட்டே இருக்கணும். அதுதான் எங்களுக்கு நல்லா இருக்கும். டிராவல்லனா எனக்கு வந்து கார் ஓட்ட பைக் ஓட்டெல்லாம் பிடிக்கும். எங்க அண்ணா தான் எனக்கு கியர் பைக் சொல்லி கொடுத்து லைசன்ஸ் வாங்கி கொடுத்தாங்க.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
அண்ணன் கூட பைக்ல போறதுல வந்து எப்படி ஒரு அது எப்படி ஒரு அண்ணன் கூட பின்னால உட்காந்துக்கிட்டு
பின்னாடி அப்படியே நான் தான் மகாராணி மாதிரி பாருங்க, எங்க அண்ணன் கூட நான் புல்லட்ல ஜாலியா போறேன், ஊரே நம்ம நம்மள பாக்குற மாதிரி ஃபீல் ஆகும் சார்.
Correct correct. சரி அடுத்து சொல்லுங்க.
அது ஒரு என்னன்னே தெரியாது, ஆனா சொல்ல முடியல. அது மனசுல தானா ஒரு ஹாப்பினஸ், அதுவே சொல்ல முடியாத ஹாப்பினஸ் அது.
எதுக்கு நான் கேட்டேன்னா, பெரும்பாலும் கணவன் மனைவி, பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட், காதலன் காதலி, பைக் அப்படின்னு கனெக்ட் பண்ணுவாங்க.
பண்றதெல்லாம் கிண்டல், பணிவு வேற. அமுக்கமான வில்லையானி.
ஆனா அப்பா மகன், அப்பா மகள், அண்ணன் தங்கை, ஓகே, அண்ணனும் தங்கச்சியும் ஒரு பைக்ல போற ஃபீல் இருக்குல்ல, அது ஒரு பாண்டு தான். ஓகே,
என்னடா தங்க?
மெட்ரோ ஸ்டேஷனுக்கு நீங்க போய் பாருங்க, கீழே ஹெல்மெட் அந்த கண்ணாடியில மாட்டிட்டு ஒரு அண்ணங்காரன் பைக்கிட்ட அப்படி நின்றுட்டே இருப்பான். அவன் யாருன்னா ட்ரெயின்லேருந்து வரப்போற தன்னுடைய தங்கச்சியை வீட்டுக்கு கூட்டிட்டு போறதுக்காக வந்திருக்கிற ஒரு அண்ணன்.
அங்க பிறந்த பொறப்பு அப்படியா?
நான் ஸ்கூல் படிக்கும் போது சைக்கிள்ல தான் சார் போயிட்டு வருவேன். என்னைக்காச்சும் சைக்கிள் பஞ்சர் ஆனா எனக்கு ஹாப்பியா இருக்கும், அண்ணன் கூட பைக்ல போலாம்.
பைக்ல போலாம்.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
ஸோ இப்படி ஒரு இமோஷன் இதுக்கு பின்னால இருக்கு.
ஆமா சார்.
அந்த 7 நாள்ல ஒரு நாள் அவங்களுக்கு கொடுத்தா என்ன?
கொடுத்துடலாம் சார்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.